ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அடுத்த ஆட்டுப்பாக்கத்தில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருத்துவ கழிவுகள் கொட்டி எரிப்பு. சுகாதார சீர்கேட்டால் பொதுமக்கள், கல்லூரி மாணவர்கள் பாதிக்கும் நிலை. ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அடுத்த ஆட்டுப்பாக்கத்தில் ஆரம்ப சுகாதார நிலையம் இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கி வருகிறது. இங்கு ஆட்டுப்பாக்கம், கீழ்வெங்கடாபுரம், சயனபுரம், சேந்தமங்கலம் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து தினமும் நூறுக்கும் மேற்பட்ட நோயாளிகள் வந்து சிகிச்சை பெற்று செல்கின்றனர். வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை கர்ப்பிணிகளுக்கு சிறப்பு முகாம் நடைபெறுகிறது. இங்கு பயன்படுத்தப்பட்ட மருத்துவ கழிவுகள், ஊசிகள், மருந்து பாட்டில்கள், காலாவதியான மருந்து பாட்டில்கள், இன்சுலின் ஆகியவை தினமும் மருத்துவமனை வளாகத்தில் கொட்டி எரிக்கப்படுகிறது. இதனால் அதிலிருந்து அதிகளவு புகை வெளியேறுகிறது. அப்பகுதி மக்கள் மட்டுமின்றி அருகே உள்ள அரசு கலைக்கல்லூரி மாணவ மாணவிகள் பெரிதளவு பாதிக்கப்படுகின்றனர். இந்த புகையால் அவர்களுக்கு நோய் தொற்று பரவும் அபாயம் உள்ளது. எனவே கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள் மற்றும் சுற்றுப்புற சூழல் நலன் கருதி ஆட்டுப்பாக்கம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருத்துவ கழிவுகள் எரிப்பதை மாவட்ட மருத்துவ அதிகாரிகள் தடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.